நான் போன வீடியோனுடைய கண்டினியூஷன் இது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வார்த்தை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தையை கண் திறந்து பாருன்றேன். பயங்கர ஈஸியாக இருந்தெல்லாம் இருக்காது உள்ள. நீ எங்கே பா பார்க்கணுன்னா நான் ஏன் பார்க்கணுன்னு கேட்டேன்னா கஷ்டப்படுவேன். போய் பாரு. நீ என்ன ஒன்றும் வேணாம். இன்டெஸ்டைன்னு ஒரு வேர்டு இருக்குது. இன்டெஸ்டைன்னா பவல்ஸ்னுவாங்க, குடல். குடலுக்கு இங்கிலீஷில் பவல்ன்றது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். கோலான்னு சொல்லுவாங்க. அது வந்து சொல்லும்போது பெருங்குடல் இருக்குது, சிறுங்குடல் இருக்குது, லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸ்மால் இன்டெஸ்டைன். இன்டெஸ்டைன்னால குடல் தான். அதில் பாருங்கள், ஐஎன் இருக்குது. அது பக்கத்தில் டெஸ்ட்டுன்னு ஒரு வேர்டு இருக்குது. நீ ரெண்டு ரெண்டாக படிப்ப. நான் என்ன சொல்கிறேன் கவனி, உனக்கு தெரிஞ்ச வேர்டுக்கு தான் பார்க்க சொல்லிக்கிறேன். டெஸ்ட்டு டெய்லியும் டெஸ்ட்டு வைக்கிறாங்க, சின்ன கிளாஸ்லேருந்தே தெரியும் பசங்க. டெஸ்ட்டுன்னு என்னான்னு கேள, டெஸ்ட்டுன்னா சோதிக்கிறாங்க, அதுதான் டெஸ்ட்டுன்னு. அப்போ அதுக்கு ஸ்பெல்லிங் தெரியும்ல, இன்னுக்குது, டெஸ்ட்டுக்குது. அது பக்கத்தில் ஒரு மறுபடியும் இன்னு வருது, அது பக்கத்தில் ஈ மட்டுங்குது. இப்போ இந்த ஈ ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாகுங்க. இதுதான் ஏற்கனவே ஃபஸ்ட்டியா இன்னு test in intestine intestine இன்டெஸ் intestine டைம்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நீ கவலைப்படாத. ஐடியா புரியுதா? எவ்வளோ ஈஸியாக ஆகுது பாரு. என்ன ஒன்றா இருக்கட்டும், நீ என்ன மாதிரி கஷ்டமான வேர்டானா இருக்கட்டும், அது உள்ளே எடுத்து ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சது ஏதாவது இருக்குதா கண்ணை திறந்து பார்க்கணும். இல்லைன்றப்ப நீ கூட்டு, அதை பற்றி ஒன்று எடுத்தோடனே கண்ணு மூடின்னு கூட்டினேன்னா அப்புறம் நான் சொல்கிறது பார்க்கும்போது ஒன்று வேணாம், அட்டண்டன்ஸு ஸ்பெல்லிங் சொல்கிறேன் பாரு, சிரிப்பேன் சிரிப்பேன். உனக்கு யார் யார் எப்படி சொல்லி கொடுத்தாங்களா அந்த பேரே மறுவிட்டுக்குது. அது பேர் அட்டண்டன்ஸு. ஆனால் எல்லாம் அட்டண்டன்ஸ் ஆக்கிட்டாங்க. நன்ஸுன்னு வரவே வராது. வந்தால் நீ தப்பாக தான் எழுதுவ. நான் ஏற்கனவே நிறைய ஷார்ட்ஸில் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி சொல்லலாம் திரும்பியும் சொல்கிறேன். திரும்பினா சுலபமான மெத்தட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்ல. அப்போ அட்டண்டன்ஸ் அது பேர், நல்லா கவனிச்சிக்கோ. அட்டு அது உள்ளே இருக்குது. டென்னு நைனுக்கு அப்புறம் ஒன் டூ த்ரீல வரும் அந்த டென்னு இருக்குது. அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறாங்க இல்லையா, அதான் நடனம் கூத்தாடுறாங்க, அந்த டான்ஸு கூத்தாடுதல். இந்த மூணும் சேர்ந்தது தான் அட்டனன்ஸு. நீங்கள் சொல்கிற அட்டனன்ஸு எனக்கு வாயில் அட்டனன்ஸுன்னு வந்து அட்டனன்ஸுன்னு வரவே கூடாது. சரியான ப்ரொனன்சியேஷன் இல்லைன்னா நீ தப்பாக தான் ஸ்பெல்லிங் எழுதுவ. சரியான ப்ரொனன்சியேஷன் இருந்தால் கரெக்டான ஸ்பெல்லிங் வரும். அட்டண்டன்ஸ் தான் அது பேர். ஜனங்க சொல்லிட்டா தப்பு கிடையாது. அட்டண்டன்ஸ் சொல்லிக்க நீ ஏற்றனா சொல்லி குழப்பி நீ ஏன் வார்டு மெம்பரை வார்டு மெம்பர் ஆக்கிட்ட, cut and right cut and ரைடுன்னு ஒரு வேர்டை கட் அண்ட் ரைட் ஆக்கிட்ட, ஷாமியானான்ற ஒரு வேர்டை சார்மினார் ஆக்கிட்ட, என்னென்னோ பண்ணு. ஆனால் விஷயம் இருக்கணும்ல. சொல்கிறது கரெக்டாக சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க எல்லாம். எழுதுகிறப்ப தப்பு வச்ச இன்ட்டு போட்டு வைப்பான். அப்போ நான் கரெக்டாக தானே சொன்னேன்னா உன்னை யாரும் திருத்தலை, அதனால உன் இஷ்டத்துக்கு வளர்த்திங்க பெனாதிங்கிற நீ. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? வார்த்தைகள் தப்பு தப்பு தப்பாக மாற்றிட்டு இருக்கிறாங்க ஜனங்க. தப்பு தப்பு தப்பாக சொல்லி யாரும் திருத்துறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அது தெரிஞ்சுதான் தானே திருத்துவாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு என்னத்துக்கு வேறு வேலை இல்லையான்னு நினைக்கிறாங்கங்கிறாங்க. அதை பற்றி நம்ம வேணாம், இருந்தாலும் மேட்ருக்கு வரேன். அப்போது உனக்கு ஒரு வேர்டு எடுக்கும்போது அது உள்ளே போனேன்னா, இப்போ சொன்ன அட்டண்டன்ஸ் எழுதி பாரு, ஏடிடிஇஎன் டிஏஎன்சிஇன்னு நீ நீ ஏடிடின்னுவ, இஎன்னுவ, டிஏன்னுவ, எங்கே வேர்டு இருக்குது? இல்லை. ஆனால் நான் சொன்ன மாதிரி பிரித்து பாரு, at word, ten word, dance word, இது மூணு தான் அது உள்ளுக்குது. அப்புறம் எப்படி அட்டண்டன்ஸ்னு வரும்? நன்ஸில் என்ஏஎன்சி இருக்குதா? அப்போ நீ தப்பாக சொல்லிங்கிறேன்னு அர்த்தம். அட்டண்டன்ஸ்னு இனிமேலாவது சொல்லுங்கள். வருகை பதிவேடு காலையில் போனோடனே சா டீச்சருங்க லேடியாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க? ஆ மோகன் வந்தாச்சா, yes yes ma'am, yes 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 madam, ஏதோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க இல்லையா டீச்சரை, yes ma'am, yes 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 ma'am, எத்தனை ஒன்று சொல்லுங்கள். அது சொல்கிறேன், அது வருகை பதிவேடு, அதுதான் அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்க. அது அட்டண்டன்ஸு கிடையாது, அட்டண்டன்ஸுன்னு சொல்லணும். டீச்சரே தப்பாக சொன்னால் கூட நீ கரெக்டாக சொல்லணும், அப்போ தான் அவங்க போயிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியுமா, இஷ்டத்துக்கு கரெக்டாக சொல்லியிருந்தா எழுதும்போது கரெக்டாக எழுதுவாங்க ஸ்பெல்லிங். நீ அவங்க நிறைய படிச்சவங்கப்பா, அது தப்பாக சொல்லிட்டு இருந்தால் கூட கரெக்டாக ஸ்பெல்லிங் எழுதிடுவாங்க. உனக்கு அப்படி கிடையாது, நீ வந்து படித்து இப்போ தான் வந்துங்கிற, அதனால் தப்பு பண்ணக்கூடாது. உச்சரிப்பு கரெக்டாக இருக்கணும்பா, அப்போ தான் கரெக்டாக ஸ்பெல்லிங். இது நான் கண்டுபிடிச்சது, அவ்வளோ தான் சொல்லுவேன். உங்கள் இஷ்டத்துக்கு எதனா எதனா போ எழுதி நாங்களும் வேணாம் அனுப்புகிறோம். அந்த மாதிரி இன்னொன்று சொல்கிறேன் பார், கஸ்டமர்னு ஒரு வேர்டு இருக்குது, நல்லா கேட்டுக்கோ. கஸ்டமர், கஸ்டமர்னால் வாடிக்கையாளர் எல்லாருக்கும் தெரியும். அவர் எங்கள் கஸ்டமர்ப்பா அப்படின்வாங்க கடைக்கு வந்தால். கஸ்டமர் ஸ்பெல்லிங் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சியூஎஸ்டிஓஎம்இஆர். இதை நான் போர்டிலலாம் எழுதி காட்டி நடத்தினா நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், டைம் வரும்போது பண்ணுறேன். இப்போதைக்கு வாயில் தான் நடத்தி நிற்பேன். ரைட், புரிகிற மாதிரி தான் நடத்துகிறேன் போடுவோம். சியூஎஸ்டிஓஎம்இஆர், நான் எப்படி கூட்டினேன் கவனிச்சிங்களா? சியூஎஸ்ன்ட்டேன், டிஓஎம்இஆர்னு. ரைட், அப் அதில் கூட பாருங்கள், டிஓன்னு சொன்ன கடை அந்த டூன்ற வார்த்தை கூட எனக்கு ஞாபகம் வராது, கூட்டின மாதிரி தான் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. சி அப்படியே இருக்கட்டும், அது பக்கத்தில் யூஎஸ்னு ஒரு வேர்டு வருது. யூஎஸ்னா அஸ், நம்ம நம்மளன்னு அர்த்தம், எங்களை. இந்த யூஎஸ் அதில் இருக்கா? ரைட். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டூன்னு ஒரு வேர்டு இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மீன்னு ஒரு வேர்டு இருக்கும், எம்இ. இந்த மூணுமே ஏற்கனவே உனக்கு தெரியுமே, இதுதானே அது உள்ளே ஒளிஞ்சிங்குது. அப்புறம் சியூஎஸ்டிஓ எம்இஆர்னு போய் கூட்டிங்க எடுக்கிற. சிக்கு பக்கத்தில் எஸ், எஸ் பக்கத்தில் டூ, எஸ் பக்கத்தில் மீ, டூ பக்கத்தில் மீ, அப்புறம் ஆறு. இங்கே சி, அங்கே ஆறு. மீதியெல்லாம் உனக்கு தெரியும். ஒரு பார்வை பார்த்தேன்னு நின்றோம். கஷ்டமாக அப்பயே சொல்லு ஸ்பெல்லிங். ஆனால் நீயே சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்ப. அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து சரியான முறையில் உச்சரிப்பு இல்லாத சரியான ஸ்பெல்லிங் எழுத முடியாது. அடுத்த வீடியோவில் வரேன்.